வஞ்சத்தில் தமிழனை வைகாசி பதினெட்டில் வதைத்தெடுத்து கொன்று குவித்த நெருப்பினால் நெஞ்சத்தில் இது ஆறாதவடு கொத்தும் குலையுமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் குதறி போட்ட கணங்கள் இன்று நினைத்தாலும் நெஞ்சு பொறுக்குதில்லையே. குஞ்சு குருமன்களை கூட விட்டு வைக்காத வக்கிரம் வஞ்சம் தீர்த்த முரட்டு மிருகங்களை நெஞ்சம் என்றும் மறவாது. அஞ்சி வாழ்ந்த பிஞ்சு பாலகரும் கஞ்சியுண்டு கதறி கழிக்க கொஞ்சி பேசி குதூகலித்தே பெருமிதம் கண்ட பேரினவாதம் வஞ்சம் தீர்த்த வரலாறு கண்டரணம் மாறுமா எங்கள் மனதை விட்டு. தீராத சோகம் தீப்பிழம்பாய் கொதிக்க ஆறாத வடுவை சுமந்தே பரிதவிக்கும் எங்கள் தேசத்து உறவுகளின் வலி யாருக்கு புரியும்? இன்னும் திறக்காதா நீதியின் கண்கள் கருப்பு துணியால் மூடியபடியே? இன்னும் திறக்காதா நீதியின் கண்கள் கருப்பு துணியால் மூடியபடியே? கருப்பு துணியால் மூடியபடியே.